அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்றைக்கி நாள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக வந்து முடியறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒரு மனநிலை இந்த ஒரு கட்டத்தில் அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ அதை வந்து ஒரு புரிதலோடு உங்களுக்கு நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ ஸ்க்ரீன்லேயே நீங்கள் வந்து பார்ப்பீங்க, மற்றவர்களை பார்த்து ஆறுதல் அடைய வேண்டாம். இது நான் உங்களுக்கு நான் மெயினாக சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம மனசு வந்து எப்பவுமே என்ன பண்ணுன்னா, ஒரு சில தோல்விகள் இல்லை ஒரு சில இடத்துல நம்மளை நம்ம வந்து காம்ப்ரமைஸ் ஆ ஆகிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி நம்ம இருப்போம். அதாவது இப்போ நம்ம படிக்கலை அப்படிங்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்க இல்லை நம்மளை சார்ந்து அதாவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அவங்களும் படிக்கலை அப்படிங்கும்போது அது ஒரு சின்னதாக நமக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்கும். அது நமக்கு தப்போ ரைட்டோ நமக்கு தெரியாது, ஆனால் ஒரு ஆறுதல் படுத்திப்போம். ஓகே, அவங்களும் படிக்கலை நாமும் படிக்கலை, இல்லை நம்ம படிக்காத கூட்டம் மெஜாரிட்டி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம மனசுக்கு வந்து சின்னதாக ஒரு ஆறுதல் கிடைக்கும். இதே எல்லாரும் படித்து நம்ம படிக்காமல் இருக்கும்போது மனசுக்கு வந்து ஐயோ பக்கு பக்குன்னு அடிச்சுக்கும். ஸோ இது வந்து மனதினுடைய ஒரு இயல்பாக தான் இருக்கும். பட் என்னென்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு க ஒரு ஒரு கமெண்ட் செக்ஷனில் நம்ம வந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் வந்து சார் நான் வந்து முடிச்சிட்டேன், இதை படிச்சுட்டேன், அடுத்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உணர்வுகள் என்ன ஆகுதுன்னா, ஐயோ எல்லோரும் முடிச்சுட்டாங்க நாமளும் முடிக்கணுமே, நம்ம இப்படியே உட்காந்துருக்கோமே அப்படின்ட்டு அந்த பயமே நம்மளை உட்கார வச்சு நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் படிக்க வச்சிடும். இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் வந்து சார் இந்த ஒரு பாடம் புரியல சார், இது கன்ஃபியூஷனாக இருக்குது சார், இயர்ஸ் மறக்குது சார், நம்பர்ஸ் நிறையா வருது சார், எக்கனாமிக்ஸ் படிக்க கஷ்டமாக இருக்குது சார், தமிழ் படிக்க கஷ்டமாக இருக்குது, இலக்கணம் புரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி கமெண்ட்டில் நிறைய பார்க்கும்போது உங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கிறீங்க, உங்களை அறியாமலே உங்களை நீங்கள் ஆறுதல் படுத்திக்கிறீங்க, அதாவது சமாதானப்படுத்திக்கிறீங்க. ஸோ அதை தான் நான் வந்து ஸ்க்ரீனில் நான் சொல்லியிருப்பேன், மற்றவர்களை பார்த்து ஆறுதல் அடைய வேண்டாம். ஏன்னா நம்ம சூழ்நிலை நமக்கு தான் தெரியும், நமக்கு இந்த வேலை எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் இங்கேருந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறேன், படிக்கிறதுக்கு கைடன்ஸ் கொடுக்குறேன்னா இது நான் பொதுவாக தான் கொடுக்க முடியுமே தவிர ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைகளும் நான் வந்து ஆராய்ஞ்சி என்னால் கொடுக்க முடியாது. நான் காமனாக ஸ்டூடெண்டோடைய ஒரு புரிதல், ஸ்டூடெண்ட்டுக்கு மெஜாரிட்டியாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அதாவது எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குங்கிறது நம்ம பொதுவாக சொல்கிறோமே தவிர இன்னார் இந்த பிரச்சனை இருப்பாங்க, இன்னார் இந்த பிரச்சனை இருப்பாங்க நம்ம வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு சூழ்நிலை இருக்குது, இந்த வேலைக்கான முக்கியத்துவம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு சூழ்நிலை இருக்குது.
இந்த சொசைட்டிக்கு நம்ம சர்வீஸாக பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நம்மளை சார்ந்து இருக்க குடும்பத்தை நம்ம அவங்களையும் நம்ம வந்து பார்த்தோன்னா சார்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், பிள்ளைங்களை பார்த்துக்கணும். நம்ம குடும்ப சூழ்நிலையுமே வந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு இந்த ஜாப் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாமே தான், புரியுதுங்களா? அதாவது இந்த நாட்டையும் பார்க்கணும், வீட்டையும் பார்த்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்னென்னா இந்த இடத்துல நம்ம சூழ்நிலை என்ன, நம்ம எந்த இடத்துல நின்று நம்ம இதை படிக்கிறோம், இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஜாப் அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது நானே வந்து நே உங்கள் உங்களை வந்து நான் வந்து இப்போ நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் சூழ்நிலை என்னங்கிறது என்னால் ஒரு ஐம்பது பர்சன்ட் நீங்கள் எல்லாமே என்கிட்ட வந்து ஓப்பனாக சார் இதான் சார் என் சூழ்நிலை, இந்த ஜாப் எனக்கு எதுக்காக நீடுனா இந்த பர்பஸ்ங்கிறது மெயினாக இருக்குது சார், இந்த வேலை நான் வாங்கினா தான் என் குடும்ப சூழ்நிலை இப்படி மாறும்னு நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது, நீங்கள் பசியில் இருக்கீங்கன்னு என்கிட்ட சொல்கிறீங்க. சரி ஓகே, நீங்கள் பசியில் இருக்கீங்க, பசியை வந்து தாங்க மாட்டீங்க, பசியோட ஒரு இது என்னங்கிறது எனக்கு ஓரளவு தெரியும், அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஆனால் அந்த ரியல் பசி அப்படிங்கிறது அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த நெருப்பில் கை வச்சா சுடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஜென்ரலாக தெரியும் தான். பட் எந்த அளவுக்கு அவனுக்கு சுற்றுருக்கு, நெருப்பில் பட்டு எந்த அளவுக்கு சுற்றுருக்கு, எந்த அளவுக்கு அவனுக்கு காயம் அடைஞ்சிருக்கு, அந்த காயம் அவனை போட்டு எந்த அளவுக்கு வருத்துது, இது எல்லாமே அந்த அடிப்பட்டவனுக்கும் காயப்பட்டவனுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர வெளிலேருந்து பார்க்கும்போது அடிபட்டிருக்கு காயமாயிருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுக்கு ஜாப் வேணுங்கிறது, ஜாப் இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது எனக்கு புரியும். எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரியும். நான் சொல்கிறேன், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நமக்கு இந்த ஜாப் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம், எந்த அளவுக்கு இந்த ஜாப் வந்து நம்ம போயே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நுணுக்கமாக உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நீங்கள் மற்றவங்கள பார்த்து ஆறுதல் அடையிறதுக்கான நேரங்க கிடையாது. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா இந்த பாடம் படிக்க கஷ்டமாக இருக்குது, இல்லை படிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா சலுப்பாக இருக்குது, இல்லை ரொம்ப என்னால் முடியல அப்படின்ட்டு மற்றவங்க ஒதுங்குறாங்கன்னா அவங்க சூழ்நிலை வேறு, உங்கள் சூழ்நிலை வேறு. நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அவங்க சூழ்நிலைக்கு அவங்க விலகி கூட போவாங்க, இல்லை அடுத்த எக்ஸாம் கூட பார்ப்பாங்க, இல்லை இது வேண்டான்னு கூட ஒதுங்கிட்டு போகலாம். இல்லை அப்படி கிடைக்கலனா கூட அவங்க ஃபினான்ஷியலாக குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு சப்போர்ட்டிவ் வந்து இருக்கலாம். வீட்டில் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணலாம், ஃபேமிலி சப்போர்ட் பண்ணலாம், ஃபினான்ஷியலாக பிரச்சனை இல்லாமல் கூட இருக்கலாம். பட் உங்களுக்கு தெரியும் இந்த ஜாப் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. அப்போ மற்றவங்கள பார்த்து இங்கே ஆறுதல் அடைகிறதுக்கு நமக்கு இங்கே வேலையே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்.
மற்றவங்கள பார்த்து ஆறுதல் அடையணும் வே அவசியமே கிடையாது. அப்படி ஆறுதல் அடையிறீங்கன்னா ஓகே, உங்களுக்கு அந்த ஜாப் வந்து இந்த இயர்னாலும் அடுத்த இயர் வந்து நான் மேனேஜ் பண்ணிக்க முடியும், மேனேஜ் பண்ணிக்க முடியும்ன்ட்டு உங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகுதுன்னா நீங்கள் எப்படி வேணால் இருந்துக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜாப் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம். முன்னாடியே ஜாப் கிடைச்சா நீங்கள் நினச்ச கனவை அடைவீங்க. உங்களை சார்ந்திருக்கிறவங்க நல்லா பார்த்துப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியும் உங்கள் சர்வீஸாக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பண்ணுவீங்க. ரெண்டுமே பேரலாக உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த ஜாப் தேவை. அப்போ இந்த ஜாப் வாங்கி ஆகணுங்கிற கட்டாயம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், மற்றவங்க படிக்கிறாங்கங்கோசரம் நீங்கள் படிக்காதீங்க, மற்றவங்க படிக்கலைங்கோசரம் நீங்கள் படிக்காமலும் இருக்காதீங்க. நமக்கு எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம்னு நமக்கு தெரியும். நமக்கு வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இந்த பக்கம் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க ஆள் இருக்காங்க, படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, உங்களுக்கு டெய்லியும் வந்து என்கேஜாக வச்சுட்டு லைவ் டெஸ்ட்டு கொடுத்துட்டு வீக்லி ஒரு டெஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க. பட் நீங்கள் அதுக்கு தயாராக இருந்து அதை பயன்படுத்திக்கிட்டு பாஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் உங்களோட வேலை. இப்போ எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்கள் தயார் நிலையில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல நீங்கள் உங்களை நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகி ஆகிக்கிறீங்க அப்படிங்கிறத அர்த்தம். மெஜாரிட்டி இப்போ என்னென்னா, ஒரு நூறு பேர் படிக்கிற இடத்துல ஒரு இருபது பேர் மட்டும் மும்முரமாக படிக்கிறாங்க, எண்பது பேர் படிக்கல அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனசு, ஆமாம் எண்பது பேர் சப்போர்ட்டுக்கு இருக்காங்க, சவ எண்பது பேர் நம்ம கம்பெனிக்கு ஆள் இருக்காங்க, நமக்கு பிரச்சனை இல்லை, ஆஹா நம்ம சூழல் நமக்கு தான் தெரியும்னு படிக்கிற அந்த இருபது பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களில் ஒரு ஆளாக தான் நீங்கள் இருக்கணுமே தவிர அந்த எண்பது பேர்த்தில் ஒரு ஆளாக நீங்கள் இருக்கக்கூடாது. உங்கள் சூழ்நிலைக்கு யார் விட்டுட்டு போனாலும் நீங்கள் விட்டுட்டு போகாத அளவுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கிங்க. ஏன்னா நம்ம சூழ்நிலை நமக்கு மட்டும்தான் புரியும், இந்த ஜாப் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியன்ட்டு நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் உங்களுக்கு ஹெட்டிங்கே வச்சுருக்கேன் நான். மற்றவர்களை பார்த்து ஆறுதல் அடைய வேண்டாம், என் சூழ்நிலை எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறது நான் உங்களை பேஸ் பண்ணி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். கிளியரா? இந்த இடத்துல நின்றுருக்கேன், அது நான் நினச்சிக்காது, ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்டாக நின்று யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். புரியுதுங்களா? இந்த கடலில் வந்து நிறைய பேர் கரையில் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க, நிறைய பேர் கடலில் குதித்து எவ்வளோ ஆழம்னு பார்ப்பாங்க. நீங்கள் நின்று வேடிக்கை பார்க்க போகிறீங்களா, கடலில் குதித்து ஆழத்தை பார்க்க போகிறீங்களான்னு பாருங்கள். எனக்கு நீச்சல் தெரியாது நீச்சல் தெரியாதுன்னா குதிங்க, ஃபஸ்ட்டு தண்ணி படட்டும் காலில், கொஞ்சமாச்சும் இறங்கி ப போங்க. இறங்கி போக போக தானே கற்றுக்க முடியும். நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தால் என்ன பிரயோஜனம்? வேடிக்கை பார்க்குறதுக்கான நாட்கள்லாம் தாண்டி நம்ம கடலில் குதிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆழத்தை பார்க்க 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 தான் அடுத்த ஆழத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறது நமக்கு தெரியுமே தவிர, கரையிலே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. வேடிக்கை பார்த்துட்டு ஆ பாரு எல்லாம் தத்தளிக்கிறாங்க, நல்ல வேலை நான் உஷாராக கரையிலே நின்றுட்டேன். அவன் தத்தளித்து எப்படியாவது உள்ளே மூழ்கி முத்து எடுத்துட்டு அவன் அவனுக்கான போஸ்டிங்கை வாங்கிட்டு போகும்போது ஐயையோ நாம் நின்று வேடிக்கையே கடைசி வரையும் பார்த்துட்டு இருக்கோமேன்னு நமக்கு நினைக்க தோணும். வேடிக்கை பார்க்குற நேரம் நம்ம இறங்கி எந்தான்னு கொஞ்சமாச்சும் நம்ம பார்த்துருக்கலாமேன்னு நினைக்க தோணும். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரையும் பார்த்து ஆறுதல் அடைய வேணாம். உங்கள் சூழ்நிலை உங்களுக்கு புரியும், எந்த அளவுக்கு இந்த ஜாப் ரொம்ப முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நாட்களை வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நாள் சிறப்பாக அமையும். நம்பிக்கையாக படிங்க. கஷ்டப்படுற எல்லாருக்குமான பலன் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதிர்பார்க்காத மேஜிக் உங்கள் லைஃப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது. அது மட்டும் உறுதி. உங்களோட ஒரே ஒரு உறுதிமொழி, நான் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். இதை எப்பவுமே மைண்டில் எடுத்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group four group two exam என்னோடய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நான் கொடுப்பேன். என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு இந்த எக்ஸாம் எழுத முடியுமோ நான் எழுதுவேன், அவ்வளோதான். இது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இந்த ரெண்டு விஷயம் மட்டும் தான் ஓடணும். நான் பாஸ் பண்ணுறேன் பண்ணலை இல்லை, எனக்கு இந்த நாலு மாதம் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட்டு நான் எழுத முடியுமோ எழுத போகிறேன். என்னோடய மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுத்து நான் பண்ண போகிறேன். என்ன தான் ரிசல்ட் வருதுன்னு நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்கள் யோசித்து நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணுங்கள். உங்களை அறியாமல் நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எந்த அளவு அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்க, எந்த மாதிரியான லைஃப்பில் உங்கள் லைஃப்பில் மேஜிக்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது நீங்களே கண்ணெதிர பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.